ஓம் கம் கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பார்த்த நற்செய்தி உன்னுடைய வீட்டு வாசலை தேடி வந்து உன்னை மகிழ்விக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு உன்னுடைய வாழ்க்கையில் என் மீது நீ கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டாய். என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று உன்னுடைய மனம் சொல்ல தொடங்கி இருக்கின்றது. அதனால் இக்கணம் என்னுடைய ஆசீர்வாதத்தை நீ பெற தயாராகவும் வந்து விட்டாய். இதோ இக்கணம் என்னுடைய ஆசைகளை முழுவதுமாக கொடுத்து உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை நான் இக்கணமே துடைத்தும் எறிந்து விடுகின்றேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு மிகவும் இனிமை நிறைந்த நாளாகத்தான் இருக்கும். நீ எவ்வளவு கஷ்டங்களை மனதிற்குள் வைத்திருக்கின்றாய், எவ்வளவு வேதனைகளை மனதிற்குள் வைத்திருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டத்தை அல்லவா வாழ்க்கையில் சந்தித்து கொண்டு வருகின்றாய். இத்தனை துன்பத்திற்கும் நடுவில் இறைவனின் துணை இருக்கின்றது என்று இறைவனுடைய வாக்கை அனுதினமும் கேட்டு மகிழ்கின்றாய். இது எல்லாம் நடந்து விடாதா என்று இறைவனிடம் மீண்டும் கேள்வி எழுப்புகின்றாய். இதோ அதற்கான பதிலை சொல்கின்றேன், கேட்டுக்கொள். எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் ஒரு சேர வந்து கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. எல்லா நற்பலன்களும் ஒரு சேர வந்து உன் வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. கெட்ட கர்மாக்கள் முடிந்து நல்ல கர்மா உன்னுடைய வாழ்வில் வேலை செய்ய தொடங்கி இருக்கின்றது. புண்ணியங்கள் பல செய்ததால் நல்ல கர்மாக்கள் பல உன்னுடைய வாழ்வில் இருந்தும் வருகின்றது. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவாக இன்று முதல் நீ அனுபவிக்கப் போகின்ற இன்பங்கள் என்பது மிக பெரிய அளவில் இருக்கும். உன்னுடைய ஏக்கத்திற்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாகவும் உன் மனதில் இருந்த ஆதங்கத்திற்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாகவும் பல புண்ணிய பலன்கள் உன் வாழ்க்கையில் வேலை செய்ய தொடங்கிவிட்டது. என் அன்பு குழந்தையே, போதும் இந்த வாழ்க்கை என்று முடிவு எடுக்கக்கூடிய அளவிற்கு துன்பங்களை நீ சந்தித்து நொந்து போயிருக்கின்றாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உனக்கு கிடைத்திருப்பதால் அந்த நிலை உனக்கு வேண்டாம். இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஒரு பிடிப்பு இனி ஏற்பட்டுவிடும். வாழ்க்கையை மகிழ்ந்து ரசிக்க ஆரம்பித்து விடுவாய். இது எல்லாம் நடக்காதா, அது எல்லாம் நடக்காதா, கிடைக்காதா என்று நீ காத்திருந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக கிடைப்பதால் உனக்கு மிக பெரும் மகிழ்ச்சி ஏற்படும். உன்னுடைய சூழ்நிலையே உன்னுடைய வாழ்க்கை முறையே மாற இருக்கின்றது. எதற்கு எல்லாம் ஆசைப்பட்டு காத்திருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய நேரம் இதுதான்.
மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியை உன் வாழ்க்கை சந்திக்க தயாரை தயாராகிவிட்டது. என்னுடைய அருளால் ஆசியால் இது எல்லாம் இன்றைய தினமே நடக்க தொடங்கிவிடும். நாளை நீ எதிர்பார்த்த விஷயத்தில் முக்கிய செய்தி உன் மனதை மகிழ்விக்க பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கின்றது. அதை வரவேற்று மகிழ்ச்சியாக இரு. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.